உத்திரமேரூர் வட்டத்தில் 650 பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள் கட்டுவதற்கான பணி ஆணைகளை சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 2024-2025 நிதியாண்டில் ரூபாய் 3,50,000 நிதி ஒதுக்கீட்டிற்கான அனுமதி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கிராமப்புற பகுதிகளில் ஏறத்தாழ 8 லட்சம் குடிசை வீடுகள் உள்ளதாக அனைவருக்கும் வீடு என்ற கணக்கெடுப்பின் வழியாக கண்டறியப்பட்டதன் அடிப்படையில் குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கினை அடையும் பொருட்டு கட்டப்படும் வீட்டின் பரப்பளவு சமையலறை உட்பட 360 சதுர அடியாகும். பயனாளிகளின் நிதி சுமையை குறைக்கும் பொருட்டு இத்திட்டத்தின் கீழ் சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகள் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்பட்டு துறை மூலம் வழங்கப்படுகிறது. உத்திரமேரூர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு 650 பயனாளிகளுக்கு புதிய வீடுகள் கட்டுவதற்கான பணி ஆணைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பானுமதி, ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா, ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலக மேலாளர் சரஸ்வதி, ஊரக வளர்ச்சித்துறை சார்ந்த அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.